அழகான கிராமத்து பெண்ணிற்கு பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு மிகச் திருமணம் நடக்கிறது கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் உயிருக்கு உயிராய் நேசிக்கின்றனர் அவளுக்காக தன் உடை நடை பேச்சு இப்படி எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டான் கணவன் தினமும் காலையில் எழுந்தவுடன் அவள் முகத்தில் தான் முழிப்பான் இரவு ஏழு மணிக்கு வீடு வந்து விடுவான் ஞாயிற்றுக்கிழமை என்றாலே அவர்களுக்கு தீபாவளிதான் அப்படித்தான் கொஞ்சிக்கொண்டு விளையாடுவார்கள் அவளுடன் சேர்ந்து கப்பல் டான்ஸ் ஆடுவது வீட்டில் இருவரும் ரோமியோ ஜூலியட் நாடகம் நடிப்பது இப்படி ஒரு குழந்தை பிறக்கும் வரை அன்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்தனர் ஒரு பெண் குழந்தை பிறந்த பிறகு கணவனுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைத்தது அன்று முதல் அவர்களுக்குள் இடைவெளி வந்தது அடிக்கடி சண்டையிட்டுக் கொண்டனர் அவன் மனைவியுடன் சரியாக பேசிய இரண்டு மாதங்கள் ஆயிற்று ஒரு நாள் இரவு அவன் மனைவி இப்போது என் மேல் உனக்கு காதல் இல்லடா உனக்கு பணம் தான் பெரிது நான் வீட்டை விட்டு போறேன் என தேடாது என்று ஒரு கடிதம் எழுதி கட்டிலில் போட்டுவிட்டு இவள் கட்டிலுக்கு அடியில் ஒளிந்து கொண்டாள் வீட்டிற்கு வந்த கணவன் கதவு ஏன் திறந்திருக்கிறது என்று சத்தமிட்டு கொண்டே மனைவியை தேடுகிறான் அப்போது கட்டிலில் இருந்த கடிதத்தை எடுத்து படித்து அதில் இவன் ஏதோ எழுதிவிட்டு தன் நண்பனுக்கு கால் செய்கிறான் மச்சி விசாசு போயிட்டாடா இனிமே எனக்கு என்று பேசிக்கொண்டே வெளியே நடக்கிறான் இதை கேட்டவள் வாயை பொத்தி கொண்டு குலுங்கி குலுங்கி அழுகிறாள் ஐயோ எவ்வளையோ வச்சிருக்கான் போல நான் நினைத்தது சரியாகிவிட்டதே என்று புலம்பிக் கொண்டே கட்டிலில் கணவன் எழுதியதை எடுத்து படிக்கிறான் அடி லூசு பொண்டாட்டி கட்டிலுக்கு கீழே உன் காலு தெரிகிறது என் உயிர் நீதான் நீ சென்று விட்டால் நான் செத்துப் போயிடுவேண்டி இதை படித்தவள் டெய் பொறுக்கி நான் எங்கும் போகிறடா எங்கடா இருக்க புருஷா என்று அழறிக்கொண்டே கணவனை தேட தன் மனைவியை பார்த்து கை நீட்டி சட்டையை விளக்கி தனது மார்பை காட்டி ஒரு செட்டு கண்ணீர் வெடிக்கிறான் கணவன் வேகமாக ஓடி வந்தவள் அவன் மார்பில் முகம் பதித்து கட்டி இணைத்து அழுகிறாள் காதலில் சிறந்த காதலே கணவன் மனைவியும் காதலிப்பதான் பெண் என்பவள் வளைந்த எலும்பினால் படைக்கப்பட்டவள் அதை வளைக்க நினைத்தால் வளையமாட்டாள் இரண்டாக உடைந்து விடுவாள் ஒவ்வொரு ஆணுக்கும் அவன் வாழ்க்கையில் கிடைக்கிற மிகப்பெரிய பரிசை அவன் மனைவி மட்டுமே அதனால்தான் ஆண்கள் கடன் வாங்கினால் தன்னுடைய பெயரிலும் சொத்து வாங்கினால் தன் மனைவியின் பேரில்தான் வாங்குகின்றனர் அதற்கு காரணம் கடன் என்று கேட்டால் என்னை வந்து கேட்கட்டும் சொத்து என்றால் அது என் மனைவி மட்டுமே என்று அர்த்தம் அன்பாக கணவன் பாசமான மனைவி அமைந்தால் பேரின்பமே மாற்றமே இல்லா மாற்றமே மாற்றமில்லாதது மாறிடுங்களேன் வாழ்க்கை வாழ்வதற்கே அதை சந்தோஷமாக வாழுங்களேன்